சட்டமேதை டாக்டர் அம்பேத்கர் அவமதிப்பு பேச்சை கண்டித்து ஓசூரில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ஆர்ப்பாட்டம். பாராளுமன்றத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அம்பேத்கர் குறித்து பேசிய பேச்சு நாடெங்கிலும் சர்ச்சையை ஏற்படுத்தி உள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு அரசியல் கட்சிகளும் அமைப்புகளும் கண்டனம் தெரிவிக்கும் விதமாக ஆர்ப்பாட்டங்களில் தமிழ்நாடு முழுவதும் ஈடுபட்டு வந்தனர். அதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஓசூர் மாநகர பகுதி காந்தி சிலை முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களின் ஆணைக்கிணங்க மாவட்ட செயலாளர் எம் ராமச்சந்திரன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர், நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டு மத்திய அமைச்சர் அமித்ஷாவை பதவி விலக கோரி முழக்கங்களை எழுப்பி கையில் அம்பேத்கர் படத்தை ஏந்தியவாறு அமித்ஷா மன்னிப்பு கேட்க வேண்டும் என கோஷமிட்டனர். அம்பேத்கரை அவமதித்ததற்காக அமித்ஷா நாட்டு விட்டு மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும், பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் திருவுருவ படத்தை திடீரென சிலர் எரித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஓசூர் மாநகர தொண்டரணி அமைப்பாளர் கே ஆர் சூரியவளவன், நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் செந்தமிழ், மாநகர துணைச் செயலாளர் ராஜகோபால், ஒன்றிய பொறுப்பாளர் M Marappa, Vinodkumar, G V Krishnan, இளம் சிறுத்தை கட்சி பாச ஜி வி ரவி, கிருஷ்ணகிரி மைய மாவட்ட செயலாளர் மாதேஷ், மலர் மன்னன், முத்துக்குமார், மாவட்ட ஊடக மைய இளையராஜா, முகுந்தன், பேடர்பள்ளி ரவி, செம்பட்டி சிவா, போலப்பா, தோப்பையா, காளிதாஸ், நவீன், அப்பையப்பா, இருசப்பா, பேரிகை சந்திரன் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னாள் இந்நாள் நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வன்மையாக கண்டிக்கிறோம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். அமித்ஷாவை மன்னிப்பு கேள். அம்பேத்கரை அவமதித்த அமித்ஷாவை மன்னிப்பு கேள். விடமாட்டோம், விடமாட்டோம். அமித்ஷாவை விடமாட்டோம். நாடு கடத்து, நாடு கடத்து. அமித்ஷாவை நாடு கடத்த கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். காவி கும்பலை கண்டிக்கிறோம். காவி பயங்கரவாத கும்பலை ஒழிக, கும்பலை ஒழிக. மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, மோசமான மோடி அரசு. மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். அமித்ஷாவை மன்னிப்பு கேள். நாடு கடத்து, நாடு கடத்து. நாயை நாடு நாயை நாடு கடத்து. எங்கள் உயிர், எங்கள் உயிர், எங்கள் உயிர், எங்கள் உயிர். புரட்சியாளர் அம்பேத்கர். எங்கள் உயிர், எங்கள் உயிர், எங்கள் உயிர், எங்கள் உயிர். அவமதித்த அமித்ஷாவே நாடு கடத்து, நாடு கடத்து. விடமாட்டோம், விடமாட்டோம். விடுதலை சிறுத்தைகள் விடமாட்டோம். போராட்டம், போராட்டம், எழுச்சி தமிழர் ஆணைக்கிணங்க விடுதலை சிறுத்தைகளின் போராட்டம். நடமாட விடமாட்டோம், நடமாட விடமாட்டோம். அமித்ஷாவை நடமாட விடமாட்டோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மோசமான மோடி அரசை விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கிறோம். எச்சரிக்கை, எச்சரிக்கை. எழுச்சி தமிழர் தம்பிகளின் இறுதியான எச்சரிக்கை. வெளியேறு, வெளியேறு.